அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு மணி வரை, குளிகை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. இன்று திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ஒன்பது மிதுன லக்னத்தில். இனி இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, நாம் அதை கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்கள் வாழ்க்கையில் சுற்றி சுற்றி ஏதாவது ஒரு பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறேன், இதிலிருந்து நான் விடுபடணும் அப்படின்னலாம் குழப்பத்தில் இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அவ்வளவு எளிதாக எதையும் பெற முடியாது. எனவே கவனமாகவும் உறுதியாகவும் செயல்பட வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பலன் தரக்கூடிய நாளாக இருக்காது. கூடுதல் பணிகள் காணப்படும். என்றாலும் நீங்கள் முறையாக திட்டமிடல் மூலமாக பணிகளை கையாளுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை தாயுடனான கருத்து வேறுபாடு வீட்டில் குழப்பத்தை ஏற்படுத்தலாம். நீங்கள் சூழ்நிலையை பக்குவமாக கையாள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. ஒவ்வொரு பணத்தையும் கவனமாக செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தாயின் உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பாதுகாப்பின்மை உணர்வு நிரப்பி காணப்படலாம். எனவே எந்த விஷயத்தையும் நீங்கள் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இன்று அதிக பொறுப்புகள் காணப்படலாம். பணியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். இது உங்களுடைய ஆர்வத்தை மேம்படுத்த உதவும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உறவில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்ப்பதில் மும்முரமாக இருப்பீர்கள். துணையிடத்தில் இன்று இது பற்றி பேசுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. இன்று செலவுகளை கண்காணிப்பது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் காணப்படுவீர்கள். பணிகளை எளிதாக முடிப்பீர்கள். உங்களுடைய நட்பு பட்டியலில் கூடுதல் நண்பர்கள் இடம்பெறுவார்கள். பணியை பொறுத்தவரை பணியில் முன்னேற்றம் காண்பீர்கள். இன்று பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள்.
குடும்பத்தை பொறுத்தவரை தொடர்பாடல் திறன் உங்களது துணையை மகிழ்விக்கும். துணையுடன் நல்ல புரிந்துணர்வை மேம்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். ஊக்கத்தொகை வகையில் உங்களுக்கு பண வரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான வளர்ச்சி காணப்படும். உங்களுடைய திறமைகளை நிரூபிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் இருக்கும். உங்களுடைய அணுகுமுறையில் நம்பிக்கை காணப்படும். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. திறமையை பயன்படுத்தி நன்மை அடைவீர்கள் மற்றும் இலக்குகளை குறித்த நேரத்தில் அடைவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று சிறப்பாக நேரத்தை செலவிடுவீர்கள். இருவரும் வெளியிடங்களுக்கு சென்று மகிழக்கூடிய வாய்ப்பு உள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறு கடன் வகையில் பண வரவு ஏற்பட வாய்ப்புள்ளது. தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள போதிய அளவு பணம் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியம் மற்றும் திடகாத்திரத்தை பராமரிக்கும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சியில் வெற்றி காண போராட வேண்டும். தியானம் அல்லது யோகா பயில்வதன் மூலமாக பதட்டத்தை சமாளிக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகமாக காணப்படலாம். பதட்டத்தை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் தவறு காண்பீர்கள். இதனால் விரோதம் விளையலாம். இதனை சமாளிக்க முயற்சி செய்ய வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. நிதிநிலையை சமாளிக்க நீங்கள் கடினமாக திட்டமிட வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி மற்றும் தலைவலி போன்ற சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்மறை எண்ணங்கள் உங்களது நம்பிக்கையை குலைக்கலாம். நீங்கள் நம்பிக்கை உணர்வை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை மந்தமான சூழ்நிலை காணப்படலாம். உங்களுடைய செயல்திறன் மூலமாக இந்த நாளை உங்களுக்கு சாதகமானதாக மாற்றிக்கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இன்று நடத்தை உங்களது உணர்ச்சி வசப்பட வைக்கக்கூடிய வகையில் அமையலாம். குடும்ப சூழ்நிலையின் மகிழ்ச்சியை இது குறைக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படும். அது மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. இன்று செலவுகளை கண்காணிக்க வேண்டும். நிதிநிலையில் ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டமும் பேரார்வமும் ஆரோக்கியத்திற்கு உகந்தது அல்ல. இத்தகைய உணர்வுகளை சமாளிப்பது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்கள் நீங்கள் விரைந்து பணிகளை முடிப்பீர்கள். தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் அங்கீகாரம் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உறவு முறையில் உற்சாகம் காணப்படலாம். துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சுமூகமானதாக காணப்படும். அதிக பண வரவு காணும் நிலையில் இருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்த விதமான பெரிய பிரச்சனையும் இன்று காணப்படாது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் செயல்களை கண்காணிக்க வேண்டும். உங்களுடைய இலக்குகளை அடைய நீங்கள் போராட வேண்டும். சூழ்நிலையை பொறுமையுடனும் உறுதியுடனும் எதிர்கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் பயணம் மேற்கொள்வீர்கள். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சூடான விவாதம் நடத்த வாய்ப்புள்ளது. உங்கள் இருவருக்கும் இடையில் இன்று நல்ல புரிந்துணர்வு இல்லாததே இதற்கு காரணம். நிதிநிலையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக இருக்காது. நீங்கள் அதிக செலவு செய்வீர்கள். இதனால் பண பிரச்சனை உருவாகலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்படலாம். தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உகந்த நாளாக இருக்காது. இன்றைய நாள் சுமூகமானதாக இருக்க நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் கடினமான சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். பணிகளை திறமையான முறையில் ஆற்ற நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை அகந்தை போக்கு காரணமாக உறவில் இணக்கமின்மை காணப்படலாம். எனவே இத்தகைய உணர்வை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி மற்றும் முதுகு வலியால் நீங்கள் பாதிக்கப்படலாம். எனவே இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது சிந்தனை மிகுந்த நாளாக இருக்கப் போகிறது. எனவே இலக்குகளை திட்டமிட்டு மேற்கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் மிதமான பலன்களே கிடைக்கும். நீங்கள் பணியில் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். இத்தகைய உணர்வை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சுமூகமானதாக இருக்காது. தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். இன்று பண பற்றாக்குறை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலியால் பாதிக்கப்படலாம். ஓய்விற்கு நேரம் எடுத்துக்கொள்வது நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. இன்று வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் அதிகம் காணப்படும் நாளாக அமைகிறது. சுய முயற்சி மூலமாக கடின உழைப்பிற்கு உழைப்பிற்கு பலன் பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடின உழைப்பிற்கு பாராட்டுகள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று காதலர்களுக்கிடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். இதனால் இருவருக்கும் உற இருவரும் உறவில் கடந்த கால வேறுபாடுகளை மறந்து உறவை புதுப்பிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். பங்கு இருப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்க போகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய சமோ சமயோஜித புத்தி மற்றும் புத்திசாலித்தனம் மூலமாக நீங்கள் நன்மை அடைவீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீர்கள். முயற்சிக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டு பெறக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பாக உறவாடுவீர்கள். இருவரும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள கணிசமான தொகை உங்களிடம் காணப்படலாம். பங்கு வர்த்தகம் மூலமாக பண வரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நம்பிக்கையான எண்ணம் மூலமாக ஆரோக்கியத்தை சிறப் சிறப்பாக பராமரிக்கலாம்.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மேலும் உங்களுக்கு இந்த சேனலில் ஆன்மீகம் த ஆன்மீகம் சம்பந்தமான எல்லா வீடியோக்களும் இருக்குது. மறக்காமல் நீங்களும் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அனைத்து வீடியோக்களையும் கண்டு மகிழுங்க. உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி வியூவர்ஸ்.